நிலவாய் ஒளிரும் தமிழ்தாய்க்கும் வளர்ந்து வரும் மூன்றாம் பிறைகளுக்கும் ஆயிரம் ஆயிரம் பிறைகள் காணப்போகும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் சக்தி ஆசிரியரின் அன்பான வணக்கம். நான் வந்து பேச்சாளர் வந்து நிறையா தயாரிச்சுட்டு வந்திருந்தாங்க, நான் ஒன்றும் தயாரிக்கலை. இந்த மாணவர்கள் பேசுனதை வச்சு ஒரு நாள் பேசலாம். ஒரு ஆசிரியராக என்னோட வகுப்பறையில் மாணவர்களை எவ்வளவு ரசிப்பனோ அந்த அளவுக்கு ரசித்தேன். நான் வந்து உயர்நிலை பள்ளியில் வேலை பார்க்குறேன். ஆனால் இப்போ பேசின குழந்தைகள் எல்லாம் தொடக்க பள்ளியிலேருந்து வந்திருக்காங்க. எவ்வளவு சொல்லாடல்கள், ஆயுள் ரேகை, வாழ்நாள், வாழ்விடம், அத்தனை சொல்லாடல்கள் வந்து இந்த குழந்தைகள் பேசும்போது வருங்கால பெரியார் அப்படின்னு நான் பார்த்தேன். வருங்கால ஒரு பாரதி, வருங்காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு திருவள்ளுவராக தான் எனக்கு இங்கே உட்காந்து அவங்க வந்து பார்க்க தோணுச்சு. முதல்ல வந்து இந்த சனி ஞாயிற்றுக்கிழமைங்கிறது வந்து ஒரு பொன்னான நாள். இந்த நாளில் இப்படி ஒரு நிகழ்வை வந்து இவங்க நடத்துகிறாங்க அப்படின்றதுக்கே இந்த பெரியார் சமூக மன்றத்தினருக்கு மனம் நிறைந்த வாழ்த்துகள். பெற்றோர்கள் நீங்கள் வந்து இவ்வளவு தூரம் மாணவர்களை அழைத்துட்டு வந்ததுக்கு பிள்ளைகளை தயார் செய்து அதற்கு ஒரு பாராட்டுகள். இன்னொன்று ஒன்று முக்கியமான விஷயம் சொல்லணும். எல்லா மாணவ செல்வங்களுமே பெற்றோர்கள் என்ன சொல்லி கொடுத்தீங்களோ அதை அழகாக வந்து இங்கே வெளிப்படுத்தினாங்க. குறிப்பாக அந்த மாணவர்கள் என்னென்ன குறள்லாம் சொல்லியிருக்காங்கன்னு இப்போ நான் வந்து திருவள்ளுவர் சொல்லிக் கொடுத்த 1330 குறளில் ஒரு 100 குறளை என்னோட மாணவர்களுக்கு அடிக்கடி சொல்லுவேன். இந்த மாணவர்கள் சொன்ன அத்தனை குறளும் என்னுடைய அந்த பட்டியலில் இருக்குது. ஸோ அவ்வளவு அழகாக இப்போ நாங்கள் வந்து நற்குடி மக்கள் கல்வின்னு சொல்லி சிசிஇ நடத்துவோம், எல்லாருக்கும் தெரியும். அதில் என்னெல்லாம் விழுமியங்களை கற்றுக் கொடுப்போமோ அதை அந்த பிள்ளைங்க அழகாக சொல்லிட்டாங்க. கேடில் வெளிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. எவ்வளோ அழகான குறள். என்கிட்ட என்னோட பிள்ளைங்கள்லாம் கேட்பாங்க, குறும்புக்கார மாணவர்கள், அது எப்படி ஆசிரியர் கல்வி மட்டும் அழியாது, கேடு அப்படின்னா அழிவு, இல் அப்படின்னா இல்லை, அழிவே இல்லாத ஒரு சிறந்த செல்வம் கல்வி மட்டும்தான், அது எப்படி ஆசிரியர் அழியாது? என்கிட்ட வந்து சண்டை போடுவாங்க மாணவர்கள். இப்போ நான் சொல்லுவேன், உங்ககிட்ட ஒரு சொத்து இருக்குது, திருடன் வந்து திருடிட்டு போயிடலாம். அதே இரவு நேரத்தில் திடீர்னு நம்ம வீட்டில் வந்து பற்றி எரியுது, நம்ம எல்லாமே போயிடும். ஆனால் ஒரு மனிதன் கிட்ட உயிர் உள்ள வரை உன்னோட கல்வி மட்டும் இருந்துச்சுன்னா நீ உலகத்தில் எங்கே போனாலும் பிழைத்து கொள்ளலாம் அப்படின்னு மாணவர்களுக்கு சொல்லுவேன். அப்போ அந்த கல்விங்கிறது அவ்வளோ முக்கியமான ஒன்று. இன்னொன்று வந்து மாணவர்கள் ரொம்ப அழகாக சொன்னாங்க, முயற்சி செய்யணும், நல்ல பண்புகளை கற்றுக்கொள்ளணும். இதுக்கு வந்து ஒரு அழகான திருக்குறள் வந்து திருவள்ளுவர் சொல்லியிருப்பாரு, அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட் பண்பு இல்லாதவர். அறம் அப்படின்னா நம்ம எல்லாத்தையும் சொல்லுவோம், அந்த பிள்ளை வந்து அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும்பா அப்படின்னு நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் ஒரு கூர்மைக்கு தான் நம்ம வந்து உடனடியாக சொல்லுவோம். அப்போது ஒரு மனிதன் எவ்வளவு நீ வந்து அறிவுள்ளவனா வாழ்க்கையில பெரிய நிலையில இருந்தா கூட மக்களுக்கு உரிய பண்புகள் இல்லை அப்படின்னா ஓரறிவு உடைய மரத்துக்கு தான் சமம். அப்போ மக்களுக்குரிய பண்புகளை கற்றுக் கொடுப்பது எது? நம் தாய்மொழி தான். அதில் திருவள்ளுவர் சொன்ன உலக பொதுமறை, இந்த நாட்டுக்கு அந்த நாட்டுக்குன்னு அவர் சொல்லலை, உலகத்துக்குமான பொதுமறையை கொடுத்தவர். அப்போ அதை வந்து இன்றைய மாணவர்கள் கற்றுக்கிட்டாலே எல்லா விழுமியங்களையும் அவங்க வந்து கற்றுக்கிட்டு இந்த உலகத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன உலகத்தில் அவங்க ஒரு சிறந்த குடிமகனாக விளங்க முடியும், குறிப்பாக நம்ம சிங்கப்பூரில்.
அப்புறம் இப்போ பெரியாருடைய பொன்மொழிகள் எடுத்து பேசினாங்க. ஒழுக்கம்னு சொல்லும்போது இவங்க ரெண்டு பேர் சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ஞாபகம் வருது. இப்போ ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் மேம்பப்படும்னு நம்ம ஓம்பப்படும்னு திருவள்ளுவர் வந்து ஒழுக்கத்தை வந்து உயிருக்கும் மேலே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே நம்ம பெரியார் அவர்கள் சொல்லும்போது ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. ஒருவர் வந்து தன்னிடத்தில் உள்ள ஒரு விஷயத்தை வந்து என்கிட்ட வந்து இவன் வந்து இப்படி நடந்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா அதுக்கு முதல்ல நான் தகுதியானவனா இருக்கணும். நான் என்ன எதிர்பார்க்கிறேனோ அதை நான் பிறருக்கு கொடுக்கணும். சொல்லுவோம்ல, அறிவுரை சொல்றதை விட அதை கடைபிடிச்ச பிறகு சொல்லணும்னு. அப்போ ஒழுக்கத்தை பற்றி இந்த இருவர் சொன்னது எப்பவுமே என்னுடைய மனதில் இருக்கும். அதே மாதிரி இன்றைய மாணவர்கள் எப்பவுமே வந்து ஒரு சின்ன ஒரு தோல்வினா கூட தாங்க முடியல. அப்போ அதுக்கு வந்து பெரியாருடைய ஒரு வரி என்னோட மனசுல எப்பவுமே நான் ஏதாவது ஒரு சின்ன தோல்வி அடையும் போதோ எல்லா நிலையிலையும் முன்னால் முடியும் சக்தின்னு அடுத்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு உண்மையான ஒரு வரி என்னன்னா, நான் விழுந்து விட்டேன் நீ எண்ணாத, உனக்கு எங்க வழுக்கு எதுன்னு நினைவு கொள் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதை வந்து இங்க ஒரு மாணவன் வந்து செய்து காட்டினாங்க. கண்ணை மூடிக்கிட்டு ஒரு நிமிஷம் வந்து அவங்க எங்க மறந்துட்டோம்னு சொல்லிட்டு திரும்ப அந்த பெற்றோர்கள் சொல்வதற்குள்ளவே அடுத்த வரிக்கு போயிட்டாங்க. இவ்வளவுதான் வாழ்க்கை. அப்போ ஒவ்வொரு பிள்ளையும் நம்ம வந்து விழுறது சகஜம்தான், எழுந்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு குணத்தை வந்து ரொம்ப அழகாக கற்றுக் கொடுத்துருப்பாங்க. அதுல பெரியாருடைய பொன்மொழிகள் என்னுடைய வகுப்புல மேசைகள் எல்லாத்துலையும் நான் ஒட்டி வச்சிருப்பேன். ஏன்னா ஒரு 10 நிமிடம் மாணவர்கள் தாமதமாக வகுப்புக்கு வர்றாங்கன்னா அந்த நேரத்தில் அவங்க சும்மா இருக்கக்கூடாதுன்றதுக்காக பாரதியுடைய பொன்மொழிகள், பெரியாருடைய இது எல்லாமே இருக்கும். அது அத்தனையும் இன்னைக்கு வந்து என்னோட வகுப்பறையை வந்து கண்முடியாரை பார்த்த மாதிரி இருக்கு எனக்கு. அடுத்து வந்து இன்னொன்று சொல்லுவார் பெரியார் சொன்னதில், இப்போ நான் வந்து யார் சொல்லியிருந்தாலும் சரி, நீ எங்கே படிச்சிருந்தாலும் சரி, அதெல்லாம் நீ வந்து கடைப்பிடிக்கணும்னு நினைக்காத. அவர் ஒரு அழகான வரி எடுத்து போட்டிருப்பாரு. அதை நானே சொல்லி இருந்தாலும், பெரியாராகிய நானே சொல்லியிருந்தாலும் நீ கடைப்பிடிக்கணும்னு தேவையில்லை. பகுத்து அறிந்து பார்த்து உனக்கு எது சரின்னு பட்டதோ அதை மட்டும் கடைபிடின்னு சொல்லியிருப்பாரு. இப்படி திருவள்ளுவரையும் பெரியாரையும் இணைத்து இங்க வந்து மாணவர்கள் பேசுறாங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. மாணவர்கள் நீங்க எல்லாம் யோசிச்சு பாருங்க. தந்தை பெரியார் அந்த அந்த ஒரு எவ்வளவு ஒரு அழகான ஒன்று. பகுத்தறிவு பகலவன். பகலவன் அப்படின்னா என்ன? சூரியன். இந்த உலகத்துக்கே ஒளி கொடுக்கக்கூடிய ஒருத்தர் தான் நம்ம என்ன சொல்லுவோம், சூரியன் சொல்லுவோம். அப்ப அந்த பகலவன் பட்டம் இவருக்கு கொடுத்துருக்காங்கன்னா நாடு கடந்து எல்லா நிலைகள்லையும் அவர் வந்து மற்றவருக்கு ஒளி வீசி சென்ற அந்த பகுத்தறிவு பகலவனை பற்றி ஓரிரு வார்த்தைகள் பேசியதற்கும் உலக பொதுமறையை பற்றிய கொடுத்த திருவள்ளுவரை பேசுவதற்கு வாய்ப்பளித்த எனது சகோதரி தமிழ்ச்செல்வி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். மாணவர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று வாழ ஆசிரியரின் அன்பான வாழ்த்துகள்.